சகலத்தையும் நீர் உருவாக்கினீர், வார்த்தையாலே நீர் உருவாக்கினீர். சகலத்தையும் நீர் உருவாக்கினீர், வார்த்தையாலே நீர்.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
சங்கீதம் நூற்று பத்தொன்பதாம் அதிகாரம் எண்பத்தி இரண்டாம் வசனம்.
எப்பொழுது என்னை தேற்றுவீர் என்று உம்முடைய வாக்கின் மேல் நோக்கமாய் என் கண்கள் பூத்து போகிறது. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அருமையான ஒரு வார்த்தை. ஒரு தேவ பிள்ளையினுடைய ஆறுதலும் தேறுதலும் தேவனால் அனுப்பப்படுகிற தேவனுடைய வார்த்தையே. அதைதான் தாவீது சொல்லுகிறார் தொண்ணூத்தி ரெண்டாவது வசனத்துல, இதே நூற்றி பத்தொன்பது தொண்ணூத்தி ரெண்டுல, உம்முடைய வேதம் என் மனமகிழ்ச்சியா இராதிருந்திருந்தால் என் துக்கத்திலேயே அழிந்து போயிருப்பேன். வேத வசனம் எந்த துக்கமான சூழ்நிலையிலும் நம்மை அமிழாதிருக்க பண்ணும், அமிழ்ந்து போகாதிருக்க பண்ணும். வேத வசனம் துக்கத்தை சந்தோஷமாகவும் மாற்றி நம்மை மகிழ பண்ணும். துக்கத்தில் அமிழாதிருக்கவும் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றி நம்மை மகிழ பண்ணவும் தேவனால் அனுப்பப்படுகிற தேவ வார்த்தைக்காய் ஒரு தேவ பிள்ளை காத்திருப்பான். அதை தான் தாவீது சொல்லுகிறார், எப்பொழுது என்னை தேற்றுவீர் என்று உம்முடைய வாக்கின் மேல் நோக்கமாய் என் கண்கள் பூத்து போகிறது. அந்த வார்த்தையை கவனித்தீர்களா? உம்முடைய வாக்கின் மேல் நோக்கமாய் என் கண்கள் பூத்து போகிறது. அதை நான் புரியும்படி சொல்லுகிறேன். வேதத்தை எடுக்கும்போது, வேதத்தை வாசிக்கும் போது எல்லாமே தேவனுடைய வார்த்தைகள் தான். வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினால் எழுதப்பட்டிருக்கிறது என்று ரெண்டு தீமோத்தேயுவிலே அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி இருக்க இங்கே தாவீது இப்படி ஒரு வார்த்தை சொல்ல காரணம் என்ன? உம்முடைய வாக்கின் மேல் நோக்கமாய் என் கண்கள் பூத்து போகிறது என்று. நல்ல கவனமாய் கேளுங்கள். அனுதின மன்னா என்று ஒன்று இருக்கிறது. அதாவது இன்று தேவன் என்னோடு பேசுகிற வார்த்தை இதற்குள் இருக்கிறது. நான் வேதத்தை எடுத்து வாசிக்கிறேன். வாசிக்கும் போது என்னோடு பேசுகிற வார்த்தை அது நிச்சயமாய் அந்த பகுதியை நான் படிக்கும்போது, அந்த வார்த்தையை நான் படிக்கும்போது அந்த வார்த்தை எனக்குள்ளே ஊழியம் செய்ய ஆரம்பிக்கும். எல்லாமே தேவன் எழுதின வார்த்தைகள் தான், தேவ ஆவியானவரால் எழுதப்பட்டது தான். ஆனால் இன்று எனக்கு கொடுக்கப்படுகிற மன்னா, அதை நான் கர்த்தருடைய புஸ்தகத்திலே வாசிக்க வேண்டும். ஒருவேளை நான் வாசிக்கும் போது வாசிக்கிற முதல் வசனத்திலேயே அந்த வார்த்தை இருக்கலாம், அல்லது இந்த முதல் அதிகாரத்திலே இருக்கலாம். சில வேளைகளில் இரண்டு அதிகாரம் மூன்று அதிகாரம் வாசித்தால் நமக்கான ரேமா, நாம் பெற்றுக்கொள்ள முடியாத சூழ்நிலையும் இருக்கும். அப்பொழுது என்ன செய்ய வேண்டும் என்றால், பைபிளை மூடி வைத்து விடக்கூடாது. நம்மோடு அன்று தேவன் பேசுகிற வார்த்தையை நாம் சுதந்திரிக்கும் மட்டும் வேதத்தை வாசிக்கணும். அதை தான் தாவீது சொல்லுகிறார், ஆண்டவரே உம்முடைய வாக்கின் மேல் நோக்கமாகி என் கண்கள் பூத்து போகிறது, உம்முடைய வாக்கின் மேல். ஆமா, இன்னைக்கு தேவன் என்னோடு என்ன பேச போகிறார் வாசிக்கணும். கர்த்தர் பேசுவார். ஆமே, இந்த அனுபவத்துல தேவ பிள்ளைகள் வளர வேண்டும். இந்த அனுபவம், இந்த ஒரு கண்ணோட்டத்தோடு நம் வேதத்தை எடுக்க வேண்டும். இதற்குள்ளே வேதம் பொக்கிஷம், இதற்குள்ளே எல்லாமே கர்த்தர் எழுதின வார்த்தை, வாக்குத்தத்தங்கள் அவருக்குள் ஆமென்றும் ஆமென்றும் இருக்கிறது. ஆனாலும் இன்று என்னை தேற்றும்படி, என்னை ஆற்றும்படி, என்னை ஆசீர்வதிக்கும்படி, என்னை உணர்த்தி நடத்தும்படி இன்று எனக்கான ரேமா இதற்குள்ளே தேவன் வைத்திருக்கிறாரே, நான் எடுத்து வாசிக்கணும். எனக்கு அந்த வார்த்தை கிடைக்கும் போது என் இருதயம் என்னாகுமா? கொழுந்து விட்டு எரியும். எனக்கான வார்த்தை என்னை தொடும் போது என் இருதயம் கொழுந்து விட்டு எரியும், என் கண்கள் திறக்கப்படும், அதிசயங்களை காணும். இந்த அனுபவம் உண்டாக மட்டும் பைபிள் படிக்கணும். டெய்லி பைபிள் படிக்கிறோம். சிலர் ரெண்டு அதிகாரம் படிப்பாங்க, மூணு அதிகாரம் படிப்பாங்க, எல்லாம் நல்லது. ஆனால் உங்களுக்கான வார்த்தையை உங்கள் இருதயத்தில் விழுமட்டும் வேதத்தை படியுங்கள். இந்த அனுபவம் தான் சங்கீதக்காரனுக்கு இருந்தது. இதுதான் நூற்றி பத்தொன்பதாவது சங்கீதம், அதனுடைய பதினொன்றாவது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, உம்முடைய வாக்கை என் இருதயத்தில் வைத்து வைத்தேன். இந்த அனுபவத்தில் வளருவோம். வார்த்தை உங்களை தேற்றும், வார்த்தை உங்களை ஆசீர்வதிக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கிருபை இரக்கம் நிறைந்த நல்ல தேவனே, பரிசுத்த பிதாவே, ஆண்டவரே, உம்முடைய வாக்கின் மேல் நோக்கமாயிருக்க எங்களுக்காய் நீ எங்களோடு பேசுகிற, எங்களை தேற்றும்படி நீர் வைத்திருக்கிற வார்த்தையை நாங்கள் உட்கொள்ளும் மட்டும் உம்முடைய வார்த்தையின் மேல் நோக்கமாயிருக்க எங்களுக்கு கிருபை செய்யும். இந்த உன்னத அனுபவத்திலே எங்களை நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.